இன்று February பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்று உலகிலேயே முதன்முறையாக இந்தியாவில் தபால்கள் விமானம் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் மகாமகத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி எட்டு பேர் மிதியுண்டு மாண்ட தினம் இன்று. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிறிஸ்துவ மதத்தில் புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தம் தோன்ற காரணமாக இருந்த ஜெர்மானியர் மார்ட்டின் லூதர் இன்று காலமானார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு உலக புகழ்பெற்ற ஓவியரும் சிற்பியும் கட்டிடக்கலை வல்லுநருமான இத்தாலியின் மைக்கேலாஞ்சலோ இன்று காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்று உலகின் முதல் த்ரீ டி எனப்படும் முப்பரிமாண திரைப்படம் வெளிவந்தது. நியூயார்க்கில் வெளிவந்த அந்த படத்தின் பெயர் பாவ்னா டெவில்.